அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த இறையிலத்தினுடைய துவக்க நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற அனைத்து பள்ளி நிர்வாகிகளுக்கும், மேலும் பள்ளியினுடைய இமாம்கள் அனைவருக்கும், மேலும் இந்த அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அந்த படைத்தவனுடைய அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்கின்றேன். குறிப்பாக அதிகமான இறை இல்லங்கள் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது திட்டங்கள் நிறைய இருக்கும், நிறைய மசூராக்கள் நடக்கும், திட்டங்கள் நிறைய இருக்கும். நாம் திட்டமிட்டு பதிவு செய்யப்பட்ட அந்த ஆலோசனை செயல்பாட்டில் வருதா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நமக்கே தெரியும், நம்ம எல்லாருமே அதில் அனுபவப்பட்டிருப்போம், அது பலகீனமாகவே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம அதை வந்து முயற்சி பண்ணியிருப்போம், செயல்பாட்டில் இல்லாமல் இருக்கும். இதை வந்து நாம் இது ஒரு அனுபவமாக என்ன செய்துக்கணும் அப்படின்னு சொன்னால், போன மசூரால எடுக்கப்பட்ட அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வச்சுக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நமக்கே அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஏறக்குறைய பள்ளியுடைய தொடர்புள்ளவங்க, பொது வேலைகளில் பயணிக்கக்கூடிய மக்கள் தான். அதிகமான பணிகள் மசூராவோட நிற்கிறத நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். நம்மளும் அனுபவப்பட்டதுனால இது எனக்கும் சேர்ந்து சொல்லக்கூடிய விஷயந்தான். அது வந்து ஆலோசனை தான், அட்வைஸாக எடுத்துக்கிற வேண்டாம். அப்போது நாம் எப்படி பயணித்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய எல்லா ஆலோசனையிலையுமே அல்லாஹ்வுடைய தூதருடைய நினைவு கூறல் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். அதே போல் சஹாபாக்களுடைய அந்த சில செயல்பாடுகள் நமக்கு படிப்பினையாக இருக்கும். இப்போ நம்ம அந்த செயல்களை செய்யும் பொழுது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய செயல்பாடுகளும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உரசி எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால், அவங்க ஒரு காரியத்தை கண்டிப்பாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை நிறைவேற்றக்கூடிய மாடலில் தான் அவங்க செயல்பாடெல்லாம் இருந்திருக்கும். அப்படி அதில் தொய்வு ஏற்பட்டுச்சுன்னா அதை எப்படி சரி செய்யலான்னு ஒரு மசூரா பண்ணியிருப்பாங்க. நம்ம மசூரா எப்படி இருக்குன்னா, ஒரு மசூரா முடித்து அடுத்ததுக்கு போயிருப்போம், அந்த செயல்பாடு இல்லாமல் கூட அடுத்ததை கடந்திருப்போம். ஆனால் அவங்களதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதில் தெளிவு இருக்கும். அந்த அடிப்படையில் நாம் வந்து ஒரு சில விஷயங்களை கொண்டுட்டு போகலாம். அதே போல் நிறைய பணிகள் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், நம்மளை தேடி வருவாங்க.
அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க அவங்க ஒரு ஆள் வேலையை தான் நம்ம எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க அதை மட்டும் தான் சிந்தனை இருக்கும். ஆனால் அந்த பள்ளியுடைய நிர்வாகிகளுக்கு எப்படி இருக்கும் வேலை அப்படின்னா, ஏறக்குறைய இவருடைய பிரச்சனை மாதிரியே 10 பேருடைய பிரச்சனையை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இது இல்லாமல் வேற பள்ளி நிர்வாகத்தினுடைய மற்ற பிரச்சனைகளை பார்ப்பாங்க. சில வக்போர்டோட தொடர்பு உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், வக்போர்டுடைய வரவு செலவு கணக்கு இது சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். ஆனால் நம்ம தொடர்புடைய பண்ணக்கூடிய மக்களுக்கு அவங்க ஒரு வீட்டு பிரச்சனை அவங்க அவங்க பிள்ளைங்களோட பிரச்சனையாக இருக்கும், இல்லை அவருடைய பிரச்சனையாக இருக்கும், அது மட்டும்தான் இருக்கும். என்னடா அது பலமுறை சந்திக்கிறோம், அவங்க நம்மளை அலட்சியப்படுத்திட்டாங்க, கண்டுக்கலை அப்படிங்கிற வேதனையோடு தான் அவங்க நம்மளை அணுகுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும், உங்கள் சொந்த பிரச்சனைக்காக மட்டுமே நீங்கள் ஒரு நாள் அடுங்குறீங்க, நீங்கள் எல்லாருடைய பிரச்சனைக்காகவும் நீங்கள் செயல்பாட்டில் வந்தீங்கன்னா தான் இந்த இடத்துடைய சூழ்நிலைகள் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சிலதை அவங்களுக்கு சொன்னால் தான் ஞாபகம் வரும். சாதாரணமாக கால் பண்ணுவாங்க, நான் கிளம்பிட்டேன்னு வாங்க. நம்ம கிளம்பிட்டேன்னா யார் ஃபோன் பேசுகிறானே நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு 10-15 பேரை நம்ம பிரச்சனைகளை தொடர்பில் இருப்போம். அவங்க சாதாரண ஃபோன் போட்டு நான் கிளம்பிட்டேன் பாயிருப்பாங்க, நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். அவர் பேர் சொன்னாலும் நமக்கு டக்குன்னு தெரியாது, என்ன பிரச்சனைக்காக அணுகுனாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல வச்சாதான் நமக்கு ஞாபகம் வரும். ஏன்னா நம்ம பல பேருடைய வேலையாக அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால நமக்கு புரியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த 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 கஷ்டத்துமே தெரியாது, அந்த அதை பற்றி சின்ன ஒரு இது கூட தெரியாது. நாம தான் அவங்களுக்கு சொல்லணும். அதே நேரத்தில் நாம் கொஞ்சம் கடுமையாக நடந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இதை விட லேசான வழி எங்கே இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே போய் அவங்க பொருளாதாரத்தை ஏமாந்துடுறாங்க, மார்க்கம் இல்லாத மற்ற வழிகளை தேர்வு செய்கிறாங்க. இந்த திருமண வாழ்க்கையெல்லாம் நிறைய பேர் அணுகுறாங்க. அணுகும்போது அம்மா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த மார்க்கம் படிக்கட்டுமா, கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, அடுத்ததாக இதை விட லேசாக எங்கே இருக்குன்னு பார்த்து திரும்பிடுறாங்க. அப்புறம் அவங்க பின்னாடி மார்க்கம் படிக்காது அந்த திருமணத்தை நடத்துறதுனால அவங்க வாழ்க்கையில் சிரமப்படுறதெல்லாம் பின்னாடி தெரியும். நமக்கு அதில் அனுபவம் இருக்கிறதுனால நம்ம எடுத்து சொல்லுவோம். ஆனால் அவங்க அதை லேசாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. உடனே இதை விட லேசான வழின்னு சொல்லி எங்கேயாவது பணத்தை கொடுத்து லேசாக செய்ய வேண்டிய இந்த வேலையை பணத்தை செலவு பண்ணியாவது மோசமான, அதாவது நபி வழி இல்லாத சில விஷயங்களை பின்பற்றி என்ன பண்ணிடுறாங்க, தவறான சூழ்நிலையை முன்னுதாரணமாக்கிக்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு அனுபவத்துக்காக தகவல் சொல்கிறேன். அந்த பிள்ளை என்ன பண்ணுது, ஒரு 4 வருஷமாக ஒருத்தரோட வீட்டை விட்டு வெளியேறி வந்துடுது, குழந்தையும் பெற்றெடுத்துருது. இப்போ தான் வந்து அவங்க வீட்டோட பேச்சுவார்த்தை நடக்குது, நீங்கள் முஸ்லீமானாதான் நாங்கள் உங்களோட பேச்சுவார்த்தை பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இது வரைக்குமே அந்த பையனுக்கு இந்த பிள்ளை இஸ்லாத்தை சொல்லவே இல்லை. இவ்வளோ தூரம் தள்ளிடுது, 4 வருஷம் கூட தள்ளி போயிடுது. நீ யாரு, நான் நானாரு, இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அவர் என்னை துன்பப்படுத்துறதில்ல, நான் தொழுதா அவர் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, அதனால அவர் எது செஞ்சாலும் நான் கண்டுக்கிறதில்ல. இப்படி சில பேர் ஒப்பந்தம் போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் எங்கே வந்து பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, முதல்ல நம்மக்கிட்ட அணுகும் பொழுது அவங்களுக்கு லேசான வழியை காமிக்கலைன்னா அடுத்து இதை மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா அதிகமாக அணுகிறதுனால அந்த தகவலை சொல்கிறோம். 4 வருஷம் கழித்து தான் என்ன பண்ணுறாங்க, சில பேர் 3 வருஷம், சில பேர் 2 வருஷம் கழித்து வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தில் இன்னும் சில பேர் எப்படி இருக்காங்கன்னா, அந்த புள்ள வந்துடுதான், இதுக்கு அடுத்த பிள்ளைங்க கல்யாண ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ யாருமே பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க, மாப்பிள்ளை தர மாட்டேங்கிறாங்கிற நிலைமையில சில பேர் அணுகுறாங்க. என்னைய வந்து நான் மாறினா தான் எங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகும்னு சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க, அப்பா கால் பண்ணுறாங்க, இதுக்கு என்ன தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க காலம் தள்ளுறதுக்கு காரணமே அவங்கக்கிட்ட ஏற்படக்கூடிய ஆரம்ப நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம சரியாக தீர்வு காணாதது தான் பெரும்பகுதி. சில பேருக்கு சுத்தமாக நம்ம தொடர்புலேயே வரமாட்டாங்க, அது அல்லாவுடைய அவங்களுக்கு ஏற்படுத்தின விதி, அப்படி விட்டுறலாம். ஆனால் நம்மளை அணுகக்கூடியவங்கள்ட்ட நம்ம வந்து அழகிய முறையில் அணுகலைன்னா பல வகையான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். நேற்று கூட ஒரு அது மாதிரி ஒரு சூழல், வேற நிர்பந்தம். என்ன எந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, திருமணம் பண்ணி வச்சிருங்க, ஆனால் யாருமே கிடையாது, அவங்களுக்கு கையெழுத்து போடுறது கூட ஒரு ஆள் கிடையாது. இந்த 4 வருஷமும் இப்படியே பழகிருக்கிறாங்க. குழந்தை கையில் இருக்குது, என்ன நிலைமையில அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க முடியும், என்ன புரியும் அவங்களுக்கு? ஏதோ களிமா மட்டும் சொல்ல தெரிகிற அளவுக்கு சில பேர் படிக்கிறாங்க, சில பேருக்கு அதுவும் தெரியல. இப்போ இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம இங்கே ஏற்படுத்தியிருக்கோம் பாருங்க, யார் வேணாலும் எங்கள் தொழுகையை நீங்கள் வந்து பார்க்கலாம், யார் வேணாலும் நீங்கள் இது உங்களுக்கும் சொந்தமானது தான், நீங்கள் பள்ளியை வந்து சாதாரணமாக அணுகிக்கலாம், உங்களுக்கு ஓதி நாங்கள் உங்களுக்கு அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம், நீங்களும் பிரார்த்தனை செய்ய முடியும் படைச்சவங்ககிட்ட, இப்படிங்கிற மாதிரியான இலகுவான சில வழிகளை அவங்கள்ட்ட நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் திருக்குர்ஆனுடைய வசனத்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், என்னை பற்றி அறியாத மக்கள், என்னை யாருன்னே தெரியாது, அவங்க வந்து உங்ககிட்ட என்னை பற்றி விளக்கம் கேட்குறாங்க, அவர்களை என்னிடம் பிரார்த்திக்க சொல், அவங்க பிரார்த்தனையும் நான் செவி ஏற்பேன், நான் அவர்களுக்கு பதில் சொல்லுவேன், அவர்கள் என்னையே நம்பட்டும், என்னிடமே பிரார்த்தனை செய்யட்டும், இப்படிங்கிற வசனங்கள் வேற வேற மாடலில் நிறைய இருக்கு. இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவங்ககிட்ட வெளிப்படையாக பேசணும். அதே போல் நாம் எல்லாருமே ஒரு குடும்பம் தான், நமக்கெல்லாம் ஒரு சூப்பர் பவர் தான். அதை யாரெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து வச்சாங்களோ அவங்க எல்லாமே இன்னைக்கு மதிப்புங்கிற அடிப்படையில் ஆரம்பித்து இன்னைக்கு அவங்க எல்லாமே கடவுளாக்கப்பட்டிருக்காங்க என்ற விஷயத்தெல்லாம் சொல்லும்போது அவங்க யாருமே இதை மறுப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. இஸ்லாத்தை தெரியாத மக்கள் இந்த மாதிரி இருக்கிற விஷயத்தை எடுத்து சொல்லும்போது, ஆமாம் கரெக்டாக இருக்குது பாய், நீங்கள் சொல்கிறது தான் இப்படி தான் இருக்குது, நான் கூட படிச்சிருக்கிறேன், இப்படி சில பேர் சொல்கிறாங்க. இது சொல்லாட்டி கூட இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தகவலை நம்ம பரிமாறும் பொழுது அவங்க உள்ளங்கள் திறக்குது. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் நாடும் போது அவங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்குது. இது இந்த இஸ்லாத்துக்கு எதிரான நிறைய சிக்கல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழலும் இருக்குது. நாம் இதை மாதிரியான செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போகும் பொழுது தான் நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரிய வரும் பொழுது, இஸ்லாம் இவ்வளோ இலகுவானது, இஸ்லாத்தில் கடுமையான எதுவும் சொல்லப்படலை, இஸ்லாம்ன்றது எல்லாரையும் அரவணைக்குதுங்கிற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏறக்குறைய தெரிஞ்சாலும் அதை உறுதிப்படுத்துறது நம்ம அல்லாஹ்வுடைய வசனங்களை கொண்டு போய் சொல்லும் பொழுது தான் அவங்களுக்கு அதில் தெளிவு கிடைக்குது, உறுதி கிடைக்குது.
அப்போ அந்த அடிப்படையில் நாம் அணுகக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே, உதாரணத்துக்கு ஒரு விஷயம், ஒரு 70 வயசு இருக்கும் ஒரு பெரியவங்க, அவங்க பள்ளிக்கு தொலை வர்றாங்க. பள்ளியுடைய வாசலில் கை குழந்தையோட ஒரு 2-3 பேர் நிற்கிறாங்க, ஓதி பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்தவங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அந்த பெரியவர் அவங்க கிட்ட நடந்த விதம் இருக்க, அப்படியே அவங்க முகம் சுண்டி போயிடுது. தள்ளி நில்லுமா அப்படின்னு ஒரு ஒரு வகையான சவுண்டோடு அவங்க தள்ளி நில்லுமான்னு சொன்ன உடனே அவங்க அப்படி கூனி குறுகி போயிட்டாங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குது பள்ளிவாசலுடைய நிலைமெல்லாம் அப்படின்னா, எல்லா பள்ளிகள்லையுமே சேரு பெஞ்சு போட்டு லைட்டு போட்டு ஃபேன் வசதி பண்ணி கொடுத்து இப்போது பெரும்பகுதி பள்ளிகளில் இந்த செயல்பாடு வந்துருச்சு. அதனால ஓ நம்மளே அவங்க ஏற்றுக்கிறாங்கிற நிலைமை வந்துருச்சு. நான் சொல்கிறது எப்போ அப்படின்னா, ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வாசலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருப்பாங்க அவங்க. அது பனி பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, அவங்க அங்கே தான் நிற்கணும். அவங்களுக்கு உள்ள அனுமதி இல்லாத ஒரு காலம். இப்போ எப்படின்னா, அவங்களுக்குன்னே பள்ளிவாசலில் ஒரு பகுதியை ஒதுக்கி லைப்ரரி வச்சு பெஞ்சு சேர்லாம் போட்டு லைட் வசதி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரியான செயல்பாடு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கிட்ட நமக்கு தூரம் வந்து நெருக்கமாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப தூரமாக நம்மளை பார்த்தாங்க, இப்போ நம்ம நெருங்கி பார்க்குறாங்க. நெருங்கி பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு பள்ளிவாசலுக்கும் தர்காவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிய வருது. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, தொப்பி போட்டுட்டு தெருவில் போகிறாங்க முஸ்லீம் அடையாளத்தில். நான் மசூதியிலேருந்து வர்றேன்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு திருப்பி கேட்க மாட்டாங்கல்ல. ஆனால் அவனை விசாரிச்சா சுப்பிரமணியன் பேர் சொல்கிறான். அந்த மாதிரி போய் மசூதி பேரை சொல்லி அணுகக்கூடிய ஒரு நபர் தொப்பியெல்லாம் போட்டிருக்கிறான், தாடியும் வச்சிருக்கிறான். சில பேர் பள்ளிவாசல்லேருந்து நாங்கள் வர்றேன், உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் வியாபாரத்தில் பலகீனம் இருந்தால் சொல்லுங்கன்னு கடையில் போய் அணுகிறான். வீடுகளில் ஒரு மாதிரி அணுகிறான். பிடிச்சி நெருக்கமாக விசாரிக்கும் போது தான் தெரியுது அவர் பேர் சுப்பிரமணிங்கிறது. இன்னொரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. 40,000 ரூபாய் பேசிட்டு ஒரு வீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்கிறான். அவங்க சம்சா விற்கிறவங்க தான், 3 ஆண் குழந்தைங்க. ஒரு குழந்தை இறந்தே போயிடுச்சு. இதே மாதிரி மந்திரம் அது இது நம்பி இறந்து போயிடுச்சு. ரெண்டாவது குழந்தை உடம்பு நலம் சரியில்லாமல் இருக்குது. ஒருத்தவன் போய் இந்த மாதிரி நான் ஓதுறேன் ஓதி பார்க்குறேன்னு சொல்கிறான். அவங்க இன்னொரு பையன் நமக்கு கால் பண்ணுறான், அம்மா எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, இப்படி தான் பெரிய பையன் விஷயத்தில் 2 லட்சம் ரூபாய் ஏமாந்துட்டாங்க, இப்போ 40,000 பேசி ஒருத்தன் உள்ளே வந்து உட்காந்துருக்கிறான், கொஞ்சம் வாங்க பையன் கூப்பிட்றான். போய் விசாரிக்கிறோம். விசாரிக்கும் போது என்னப்பா ஓத போகிற அப்படின்னு கேட்குறோம். எதுவுமே தெரியல. அவனும் ஒரு இந்து முஸ்லீம் வேஷத்தில் போகிறான். போய் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாத்தையும் கையில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி காவால போட்டுட்டு பிரச்சனை ஆகுது. அவங்க பயந்துட்டு வீட்டில் உள்ளவங்க கொஞ்சம் வெளியில் வச்சு பேசுங்க பயன்றாங்க. வெளியில் வந்து பேசும்பொழுது கூட்டம் கூடிடுது. ஓடி போயிடுறான். பொதுமக்களும் சேர்ந்து அடிக்கிறாங்க, ஓடி போகிறான். ஓடி போன கொஞ்ச நேரத்தில் ஒரு 8 லேடிஸ் அவனுக்காக வர்றாங்க. அவ்வளோ பேருமே இந்துக்கள். என்னம்மா நீங்கள் வர்றீங்க? அவங்க கொஞ்சம் நமக்கு அறிமுகமானவங்க. என்னம்மா நீங்கள் வர்றீங்க? எங்கள் பையன் பாய் ஒரு மாடை ஓட்டிட்டு வீடு வீடாக போவான், 1 ரூபா கொடுக்காத ஜனம். பாய் உங்கள் பேரை சொல்லி இன்னைக்கு வீடு கட்டிட்டான், வண்டி வாங்கிட்டான் பாய், வண்டியை விட்டுட்டு ஓடி போயிட்டான் பாய், வண்டியை வாங்க தான் வந்தோன்றாங்க.
ஒரு மாடை ஓட்டிட்டு போய் 1 ரூபா கொடுக்காத ஜனம் முஸ்லீம் அடையாளத்தில் போன உடனே இன்னைக்கு 40,000 50,000 பேசிட்டு போய் உட்கார்றான். அவனுக்கு பிஸ்மி கூட சொல்ல தெரியல. அப்படியாவது எதையாவது பாய்கள்கிட்ட கற்றுக்கிட்டு போய் செஞ்சானா அது கூட இல்லை, வெறும் அடையாளம், தொப்பி தாடி வச்சிருக்கிறான், அவ்வளோதான். புது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியை விட்டுட்டு ஓடி இருக்கிறான். அந்த வண்டியை மீட்கிறதுக்காக நாங்கள் வந்த பாயின்னு சொல்கிறாங்க அவங்க. எங்கள் பையன் தான் பாயின்றாங்க. பெரியார் நகரில் வீடு கட்டியிருக்கிறான், சொந்தமாக வண்டி வச்சிருக்கிறான். இந்த அளவுக்கு இஸ்லாத்தை தப்பாக சிலர் பயன்படுத்தி மக்களை மோசடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயமும் நமக்கு தான் சேரும். ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க இந்த அடையாளங்கள்லாம் பார்க்கும்போது. அப்போ இதெல்லாம் கூட நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இதெல்லாம் கூட மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. எங்கே வர்றவங்க எல்லாரும் எங்களை சார்ந்தவங்க இல்லைங்க, எங்கள் அடையாளத்தில் வர்றாங்க, இவங்களுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்த வேண்டிய கடமையெல்லாம் இருக்குது. இப்போ பெரும்பகுதி பள்ளிகளில் வந்து நல்ல மக்களோட இணக்கம் இருக்குது. இப்போ நம்ம அந்த எல்லா பள்ளிகள்லையுமே என்ன மருத்துவ முகாம் மாதத்தில் ஒரு முறையாவது மருத்துவ முகாம் நடத்தலாம். ஐ கேம்பு சில பள்ளிகளில் நடந்துகிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. சகோதரர் கூட வந்திருக்கிறாங்க, அவங்க தான் பொறுப்பெடுத்து எல்லா பள்ளிகள்லையுமே ஐ கேம்புக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. மதரசா, பள்ளிக்கூடம், எல்லா பொது இடங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க நோக்கம் என்னென்னா இதை சாட்டி அவங்க பள்ளிக்கு வரணும், அவங்களோட நம்ம சில நல்ல விஷயங்களை போய் சேரணுங்கிற கவலையோடு தான் அவங்க ஆரம்பித்தாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால மாதம் ஒரு வாரம் வாரம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம மாதம் ஒரு நாள் பொறுப்பேற்று நம்மளும் சில இடங்கள்ல நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை மாதிரியான எல்லா செயல்பாடும் இப்போ ரத்தம் தேவைனாலே நம்மளை தான் அணுகுறாங்க. நிறைய பேருக்கு தெரியும், பள்ளிவாசலுக்கு நேராக வந்துடுறாங்க. நம்மகிட்ட யாராவது தொடர்பு கொண்டா கூட நம்ம என்ன சொல்கிறதுனா, நீங்கள் எந்த ஆஸ்பத்திரியில் தேவை இருக்கோ அந்த ஆஸ்பத்திரிக்கு அருகாமையில் உள்ள பள்ளியெல்லாம் போடுங்க, கரெக்டாக தொழுகை நேரம் 1 மணி இப்படி நடக்கும், நீங்கள் அந்த டயத்தில் போய் சொல்லுங்கள், உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு. அதே மாதிரி ஒரு 2 மணிக்கு அவங்க கால் பண்ணிடுறாங்க. ஆமாம் பாய் சொன்ன மாதிரி 2 பேர் வந்து ரத்தம் கொடுத்துட்டு போயிட்டாங்க, 3 பேர் ரத்தம் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலே நம்ம நம்பர் வாங்கி வச்சுக்கிறான், பாய் எங்களுக்கு ஃபோன் போட்டால் ரத்தம் வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் வந்துருச்சு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு சில இடங்கள்ல மட்டுமே இந்த பணிகள் போயிட்டு இருக்கு. இதை பரவலாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துடணும். சேர்த்துட்டோம் அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட டோனராக இருக்கிற ஒரு 200 300 400 பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்கிறோம். அதில் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி. முஸ்லீம் அல்லாதவங்க நம்ம மூலியமா ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, மசூதிக்கு போனேன் ரத்தம் கிடச்சிருச்சு, மசூதிக்கு போனேன் மருத்துவ ஹெல்ப் கிடச்சிருச்சுன்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. நம்மளோட அவங்களும் தோழமையாக செய்யக்கூடிய பணிகளுக்கு அல்லாஹ் நமக்கும் கிரெடிட் கொடுக்குறான், மக்களுக்கும் இஸ்லாம் முஸ்லீம்கள் செய்தாங்கன்ற போய் பதிவு போய் சேருது. மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால கொரோனா காலங்களில் மற்ற பாதிக்கப்பட்ட காலங்களில் எல்லாமே இன்றைக்கி பள்ளிவாசலை திறந்து விட்டு பொது சேவைகள் செய்ய வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால நிறைய மக்களுக்கு போய் செய்தி சேருது. ஆனாலும் கூட எதிரி மிக கடுமையாக இருக்கிறான். எதிரி மிக கடுமையாக வந்து நமக்கு எதிராக நிறைய சூழ்ச்சி பண்ணுறான். சைத்தான் அப்படி தானே இருப்பான். ஏன்னா சைத்தானுடைய பலமே எங்கே இருக்குது அப்படின்னா அல்லாட்ட வரம் வாங்கியிருக்கிறான். நம்ம அதை மறந்துடுறோம். சைத்தான்னா வெறும் சைத்தானை பார்க்குறோம். அவன் அல்லாட்ட வரம் வாங்கியிருக்கிறதுனால அவனுடைய வலு ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். அதை முறியடிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய உதவி மட்டும்தான் நமக்கு தேவையாக இருக்கும். ஆனால் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்ன அடிப்படையில் நம்ம முயற்சி பண்ணும் பொழுது தான் அதில் நம்ம வெற்றி பெறவும் முடியும். அப்படி தான் அல்லாஹ் நம்மளை வந்து மேன்மையாக்கி வச்சிருக்கிறான். இன்றைக்கி நடந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையாக இருக்கட்டும், பல பிரச்சனைகள்ல என்ன நடக்குது, அவங்களே நமக்கு எதிராக நின்று இது முஸ்லீம்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இந்துக்களுக்கு இந்த போராட்டத்துக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க வாயால் சொல்ல வைக்கிறான்.
அந்த மாதிரி ஒரு அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை வந்து நம்ம காஸ்ட்லியாக அல்லாஹ் மேலே தவக்கல்த்து வச்சு இந்த மாதிரி பணிகள் நம்ம செஞ்சே ஆகணும். ஆனால் அதில் நம்ம ரொம்ப பலகீனமாக இருக்கிறோங்கிறது உண்மைதான். அது ரொம்ப பலகீனமாக இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மக்கிட்ட ரெகுலராக பால் போடுறவர்கிட்ட கூட நம்ம இஸ்லாம் சம்மந்தமாக பேச தயாராக இல்லை, பேசுகிறப்பமான டவுட்டு தான். சரி, நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய வியாபாரத்தில் கூட நம்ம இது சம்மந்தமாக பேசலாம். பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டோன்னு நிறைய பேர் கவலையோடு வர்றாங்க. அப்படியே சோகமாக வருவாங்க கடைக்கு. ஏம்மா உங்களுக்கு சொர்க்கத்துக்கு அனுமதி கிடச்சிருக்கம்மா அப்படின்னோடனே அப்படியே ஆடி போயிடுறாங்க. என்னம்மா சொர்க்கத்துக்கு ஆடி, ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு அழகாக நீங்கள் வழிகாட்டிட்டுனா கடவுள் வந்து சொர்க்கம் உங்களுக்கு முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க அப்படின்றது மாதிரி சில சில விஷயங்கள் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக அப்படியே கையை பிடிச்சி கூப்பிட்ற மாதிரி சொல்லாட்டி கூட லேசாக இதை மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு ரொம்ப தட்டுது. திருமணத்தில் எங்களுக்கு ஆண்கள் தாம்மா எல்லா செலவும் பண்ணணும், பெண்களுக்கு எந்த செலவும் இல்லைன்னு சொல்லும்போது அப்படியா பாய் எங்கள் பொண்ணுக்கு நீங்கள் மாப்பிள்ளை பாருங்கன்னு தைரியமாக சொல்கிறாங்க. வெளிப்படையாக சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணுக்கு நீங்கள் மாப்பிள்ளை பாருங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி வெளிப்படையாக சொன்ன மக்கள் ஏராளம். உள்ளத்திலிருந்து வருதான், அந்த நேரத்தை சந்தோஷத்துக்காக சொல்கிறாங்களான்னு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அல்லாஹ் சொன்ன செய்தி இதுதான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி இதுதான் அவங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது பாருங்க. அது பெரும் வெற்றியை தருது. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அவங்களுக்கு அந்த முட்டும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்கம் திரும்புவாங்க. இப்போ அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அடுத்தடுத்து நம்ம நகர்த்தும் பொழுது இறை இல்லங்கள் வந்து மிக அழகாகவும் வெளிச்சமாகவும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செய்தியை அல்லாஹ் நம்மக்கிட்ட பொறுப்பாக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட பொறுப்பை உணர்ந்து நம்ம நிர்வாகத்தை தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இறைவன் நம்ம அனைவருக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக.